வணக்கம், நான் உங்கள் சவுந்தர். இந்த சிரிப்பு, சிரிக்காத மூஞ்சி உங்களுக்கு பிடிக்குமா? சிரிப்பை மூணு விதமாக பிரிப்போம். ஒன்று சும்மா அப்படி புன்னகை அடியே முகத்தில், என்ன ஒன்று சிரிக்கிறது, வாய் விட்டு சிரிக்கிறது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். சிரிப்போம் சிரிப்போம் கவலைகளை மறப்போம். சிரிப்புங்கிறது கவலையை மறக்கிறதுக்கு மிக அருமையான ஒரு தேர்வு. சிரிப்பு பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்களா? நகைச்சுவாக பேசுகிறவங்கள எல்லாத்துக்கும் பிடிக்குது இல்லையா? அதே மாதிரி சிரிச்சுட்டே இருந்தால் எல்லாத்துக்கும் பிடிக்கும். உங்கள் முகத்தில் சிரிக்கிங்க. யார்கிட்டயா ஃபோனில் பேசுனா கூட சிரித்து சிரித்து பேசுங்க. எதுக்கு சிரிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எப்போவுமே ரொம்ப சோகமான நிகழ்வை விட்டுட்டு மீதி நேரமெல்லாம் கொஞ்சம் சிரிச்சுட்டே பேசுங்க. அது நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த வாய்ஸு, சிரிப்போட வாய்ஸும் அழகாக இருக்கும், சிரித்த முகமும் நல்லாயிருக்கும் இல்லையா? நீ பார்த்துருப்பீங்கள, யார் சிரித்து பேசுகிறாங்களோ அவங்களுக்கு நிறைய நட்பு இருக்கும். நட்பு நிறைய இருக்காங்கன்னா அவங்க தொழில் ஜெயிக்கும். அவங்க தொழில் ஜெயிக்கிறாங்கன்னா வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சிரிப்பு கவலைகள் நமக்குள்ளே வராமல் நம்மளை காப்பாற்றிக்கும். சிரிச்சுட்டே இருந்தோம்னா கவலை, இந்த ஏழ்ரைங்கிறது நமக்குள்ளே வராது. அது வந்து பார்க்கும், சிரிச்சிட்டு இருந்தீங்கன்னா வராது. அப்புறம் ஏதாவது துன்பம் சிக்கல் வந்தால் கூட சிரிச்சிங்கன்னா காணாமல் போயிடும். அப்போ உங்கள் கவலைகளை வெளியே தள்ளுறதுக்கும் உள்ளே வராமல் பத்துக்கிறதுக்கும் சிரிப்புங்கிறது ரொம்ப உதவும். அதனால தான் ஓஷோவோட இதில் எல்லாத்துலேயுமே சிரிப்புங்கிறத அதிகமாக வச்சுருப்போம். சிரிப்பு, யோகா, லாஃபிங் தெரப்பி, லாஃபிங் யோகா நிறைய இருக்குது. இந்த மாதிரி பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரலாம். பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் டெய்லி காலையில் எந்திரிச்சதும் நைட்டு தூங்கும்போது ரெண்டு நேரம் சிரிச்சுட்டே பாருங்கள். சவுண்டு இல்லாமல் சிரிங்க. வீட்டில் வச்சு சத்தமாக சிரிக்க முடியாது, புன்னகையும் பண்ண முடியாது. சிரிக்கணும், ஆனால் சத்தம் வரக்கூடாது. அந்த மாதிரி சிரிக்க பழகிட்டிங்கன்னா உங்களுடைய டேயும் நல்லாயிருக்கும், உங்களோட நைட்டு நல்லாயிருக்கும், உங்களுடைய கனவுகள் சிறப்பாக இருக்கும், தொல்லை இல்லாத நல்ல கனவுகளாக உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிரிப்பு யோகம் நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். இந்த வகுப்பும் ஆன்லைன்லேயும் நடக்குது, டைரக்டாக வகுப்புகளும் இருக்குது. இதில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் பதிவு பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னா பத்தாயிரம் ஸ்டெப்பு நடக்கணும் எல்லாரும் சொல்கிறாங்க. பத்தாயிரம் ஸ்டெப்பு நடக்கணும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ஒன்றே கால் மணி நேரம், ஆளை பொறுத்து மாறலாம். காலை பலப்படுத்தலாம். நிறைய பேர் அவ்வளோ நடக்கிறது இல்லை, கம்மியாக தான் நடக்கிறாங்க. இப்படி கம்மியாக நடக்கிற நிறைய பேருக்கும், யோகா பண்ணுற நிறைய பேருக்கு கூட என்னென்னா சுகர்லாம் இருக்குது, weight loss ஆகலை, தொப்பை குறையில. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, பத்தாயிரம் ஸ்டெப்பு காலுக்கு கொடுக்குறீங்கல்ல, உங்களுடைய வயிற்று பகுதிக்கு எத்தனை ஸ்டெப்பு கொடுக்குறீங்க? ஒரு ஆயிரம் ஸ்டெப்பு கொடுக்கலாமா? ஆயிரமா அப்படி உங்களுக்கு தோணுதா? ஆயிரம் இல்லைன்னா ஒரு ஐநூறு. ஒன்றுமே இல்லைங்க. ஒரு ஒரு இருபது இருபது பயிற்சி. ஒவ்வொரு பயிற்சியிலையும் ஐம்பது ஐம்பது போட்டு பண்ணிங்கன்னா ஒரு என்ன வந்துடும், ஆயிரம் ஸ்டெப்பு வந்துடும். ஆயிரம் தரம் உங்கள் வயிறு கீழே கொஞ்சம் நிமிர்றீங்க அல்லது கால் மேலே வருது. இப்படி பண்ணும்போது வயிற்றில் அழுத்தம் கிடைக்கும். வயிற்றில் அழுத்தம் கிடைக்கும்போது அங்கே வந்து கொழுப்பு சேராது. மேலே உள்ள கொழுப்பு மட்டும் இல்லை, உங்களுடைய சிறுகுடல் இருபத்தி ஏழு அடி நீள சிறுகுடலுக்குள்ளே ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொழுப்பு சேர்ந்துச்சுன்னா எவ்வளோ கொழுப்பாயிரும் பார்த்தீங்களா? அந்த கொழுப்பெல்லாம் கரைக்கணும்னு நினச்சிங்கன்னா அற்புதமான பயிற்சிகள் இருக்குது. இந்த பயிற்சியில் நீங்கள் பண்ணும்போது தொப்பை குறையிறது மட்டும் இல்லை, ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஏன்னா சகல பிரச்சனைக்கும் காரணம் வயிற்றுக்குள்ளே தான் இருக்குது. செரிமானம் நல்லா நடக்கணும், அங்கே மலச்சிக்கல் வரக்கூடாது, கேஸ் பிரச்சனை வரக்கூடாது, இரணியாக வரக்கூடாது, அப்புறம் அந்த அப்பெண்டிக்ஸ் ப்ராப்ளம் வரக்கூடாது, அப்புறம் பாஸ்ட்ரேட்டுங்கிறது இல்லாமல் இருக்கணும். இது எல்லாத்துக்கும் வயிற்றுக்குள்ளே பயிற்சி கொடுத்தா சரியாயிடும். வயிறு எதுக்கு கொடுத்துருக்கு? எலும்பு இங்கேருந்து இங்கே வச்ச எலும்பு இங்கே வந்து வைக்காமல் விட்டுருக்குல்ல, எதுக்குன்னா அது மூவ்மெண்ட்டுக்கு தேவைப்படுது அப்படின்ட்டு. ஒரு புலி பாயும் போது எப்படி அந்த வயிறு அசைவு பார்த்தீங்களா? அதே மாதிரி அந்த அசைவு நமக்கு இருக்கணும். இருந்தால் ஆரோக்கியமாக இருப்போம். அதனால் இந்த பயிற்சிக்கு பேர் தொப்பைக்கு குட் பயிற்சி. இந்த பயிற்சி பண்ணிங்கன்னா எல்லா பயிற்சியும் பண்ணுறீங்க, தொப்பை மட்டும் குறைய மாட்டேங்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்கும். இந்த பயிற்சியை ஆன்லைன் மூலமாகவும் நேரடி வகுப்பில் சொல்லித் தருகிறோம். நீங்களும் கலந்து கொள்ளலாம். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு என்ன விஷயம்லாம் இருக்குது தெரியுமா? ஒன்று, உணவு உணவு நல்லா இருக்கணும். ரெண்டாவது உடற்பயிற்சி இருக்கணும். இதையும் தாண்டிட்டு என்ன பண்ணணும்னா சில தெரப்பி தேவைப்படும். இல்லை நிறைய தெரப்பி இருக்குது. அக்கு தெரப்பி, ரிஃப்ளெக்ஸாலஜி, சுஜோக்கு, நிறையா நிறைய தெரப்பி இருக்குது. வர்மா, மசாஜ் இதெல்லாம் இருக்குது. நம்ம ஒரு தெரப்பி கொடுக்குறோம், தட்டு வருமா. அது என்ன தட்டு வருமானா, இது வந்து முதல்ல தமிழ்நாட்டில் இருந்திருக்கலாம், இருந்து தான் சைனாக்கு போச்சு, சைனாலேருந்து அமெரிக்கா போய் அங்கேருந்து இங்கே வந்துடுச்சு. அது பேர் பைடாலாஜி. பைடாலாஜி, பைடானா தட்டுறது, சைனீஸில் பைடானா தட்டுறது. இப்படி தட்டும்போது உடல் முழுசும் தட்டும்போது நீங்கள் ஒன்றுமே இல்லை, கால் இருக்குல்ல, கால் இப்படி தட்டுனீங்கன்னா காலில் உள்ள அப்படி ஒரு சுறுசுறுப்பு உடனடியாக கிடைக்கும். இப்படி காலை தட்டுறது, கையை தட்டுறது, உடல் முழுசும் தட்டுறது மிக அற்புதமான ஒரு ஆரோக்கியத்தை டெவலப் பண்ணுறதில்ல, உடலில் உள்ள மந்தத்தை குறைக்கிறதுல மிக சிறப்பாக வேலை செய்யும். எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல தட்டுங்க. முகத்தை தட்டுனீங்கன்னா முகம் பிரகாசமாகும். தலையை தட்டுனீங்கன்னா தலையில் முடி வளரும். முட்டு தட்டிங்கன்னா முட்டு வலி வராது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் தட்டும்போது அந்தந்த இடங்களுக்கான பலன்கிறது ஈஸியாக கிடைக்கும். இது எப்படிடா பண்ணலாம், அதை அழகாக சொல்லித்தரோம், சரிங்களா? அந்த பயிற்சியை நீங்கள் பழகி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்பப்போ தட்டி உங்களுக்கு வர பிரச்சனையை தட்டி தட்டி நீங்கள் சரி பண்ணிடலாம், சரிங்களா? அந்த பயிற்சிங்கிறது ரொம்ப உங்களுடைய என்ன அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம உடலில் தட்டுவர்மாவும் சரி, அடுத்து நம்ம சொல்லக்கூடிய ப்ரெஸ்ஸிங் தெரப்பியும் சரி, எப்படி வேலை செய்யும் தெரியுமா? உங்கள் உடல் சுற்றி மேல் அடுக்கில் நிணநீர் ஓட்டம் இருக்குது, லிம்புன்னு சொல்லுவாங்க. அந்த லிம்பில் நல்ல ஓட்டத்துக்கு உதவும். அதுக்கு கீழே ரத்த குழாய் இருக்குது. ரத்த குழாயில் அங்கங்கே ஆஞ்சியோ போடுறாங்க. என்னென்னா அடப்பு நீக்கிறதுக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல தான் ஆஞ்சியோ பண்ண முடியும். உடல் முழுசும் ரத்த குழாயில் அழுத்தம் கொடுத்தா என்ன நடக்கும்? அங்கே அது ஆஞ்சியோ கொடுத்த மாதிரி அந்த ஏதாவது கொழுப்பு இருந்தால் கரைஞ்சி ஓடும். அப்போ நிணநீர் ஓட்டத்தில் வேலை செய்யும், இரத்த குழாயில் வேலை செய்யும், நரம்புகள் சோர்வாக இருக்கும், இறுக்கமாக இருக்கும், அதுலேயும் வேலை செய்யும். அதை தாண்டி திசுக்களில் வேலை செய்யும். நாலு இடத்துல அற்புதமாக வேலை செய்யக்கூடிய பயிற்சி தான் தட்டுவர்மாவும் அப்படி தான். உங்களோட neuro Varma neuro Varma pressing therapy அதுவும் அழகாக வேலை செய்யும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகளோட ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிடலாம். இதில் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா தூக்கம் அப்படி வரும். செய்யும்போது அவ்வளோ சுகமாக இருக்கும். உங்களுக்கு நிறைய மன அழுத்தம் இருந்ததுன்னா எல்லாம் சரியாயிடும். இவ்வளோ அற்புதமான பயிற்சிகள் இது வரைக்கும் கூட நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு தடவை வந்து இந்த சென்டரில் வந்து பண்ணி பாருங்கள். ஆன்லைன்லலாம் பண்ண மாட்டோம். தட்டுவர்மா கூட சொல்லி தருவோம், ப்ரெஸ்ஸிங் வர்மா நேரில் தான் சொல்லி தருவோம், நேரில் தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அங்கே வாங்க. உணவு மூலமாக, உடற்பயிற்சி மூலமாக, இந்த தெரப்பி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள நோய்கள் எல்லாம் ஈஸியாக தீர்த்துரும். உங்களுக்கு மனம் சார்ந்த நிறைய பிரச்சனை இருக்கலாம், என்னன்னு தெரியாத குழப்பம் இருக்கலாம். ஏண்டா இப்படி நமக்கு மட்டும் வந்து வாய்ச்சிருக்கே, நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்குது இப்படிங்கிற மன அழுத்தம் உங்களுக்குள்ள நிறைய இருக்கா? இதுக்கு ஒரு தீர்வு இல்லையே. நீ பல பல விதமான சாமிகளையும் கும்பிட்டு பார்க்குறீங்க, அப்புறமும் தீர்வு இல்லையா? அதற்கான ஒரு சரியான தீர்வு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு நீங்கள் இலவச ஆலோசனைகளை நாங்கள் வழங்குகிறோம். வேணும்னா நம்பரில் கீழ்கண்ட நம்பரில் எங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.